நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம தனம் இருக்காங்கல்ல, தனம் வந்து கலெக்டர் முன்னாடி, ஊருக்கு முன்னாடி, எல்லாருக்கு முன்னாடியுமே வந்து ரகுராம் வந்து பெருமைப்படுத்திட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இங்கே பார்த்தா வீட்டில் வந்து ரகுராம் வந்து வேறு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து ஃபங்க்ஷன் வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. அதை வந்து டிவிலெல்லாம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. அது பார்த்தா ஊர் உலகம் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம தனம் வந்து பரிசு வாங்குற விழாவை வந்து டிவியில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா ரகுராம் வீட்லேயும் டிவி ஆன் பண்ணி அவங்க விளாட்னதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்கல்ல, அது மாதிரி இதையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. குடும்பமே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரகுராம் மட்டும் அந்த ரூமை விட்டு வெளியவே வரல. அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இப்போ அந்த ஸ்டேஜிலலாம் ஏறி நம்ம தனம் வந்து பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த வெற்றி காரணமே வந்து நான் கிடையாது, எனக்கு பின்னாடி இருந்து செயல்பட்டது வந்து எங்கள் அப்பா தான். ஜீரோலேருந்து இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்து விட்டது எங்கள் அப்பா தான். நான் வந்து இந்த வெற்றியை வந்து எங்கள் அப்பாவுக்கு தான் தெரிவிச்சுக்கணும். எல்லாத்தையும் இதில் வர்ற பரிசு எல்லாமே வந்து எங்கள் அப்பாவுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சில தவிர்க்க முடியாத காரணத்தினால வந்து எங்கள் அப்பாவால் இங்கே வந்து வர முடியலை. அதனால் வந்து எங்கள் அப்பாவுக்கு தான் இந்த பரிசெல்லாம் நான் வந்து டெடிகேட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே எல்லாருமே பயங்கரமாக கை தட்டுறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்களா, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ரகுராம் வந்து ரூமில் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவளுக்கும் அவருக்கும் வந்து பெருமையாக இருக்குது. என்ன பண்ணுறது, கோவம் வந்து தடுக்குது. அவங்கள போய் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு, அதுக்கடுத்து எல்லாரும் முன்னாடி வந்து தனம் தான் என் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கெத்தாக சொல்கிறதுக்கு அவருக்கு வந்து அந்த கோவம் வந்து தடுக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரூமுக்குள்ளே உட்காந்து டிவியில் வர்ற சத்தத்தெல்லாம் வந்து அவர் உட்காந்து வாட்ச் பண்ணி அப்படியே பெருமையாக உட்காந்துக்கிட்டு இருக்க மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம கலெக்டர் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பரிசு தொகை மாதிரி கொடுக்குறாங்க. ஒரு கவரில் வந்து ஒரு அமௌண்ட்டு காசை வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அந்த இடத்துல வந்து கப்பு மாதிரி ஒரு இதெல்லாம் கொடுக்காங்க. நிறைய அவங்களுக்கு பரிசெல்லாம் கொடுக்காங்க. அந்த பரிசை வாங்கிட்டு இந்த பரிசும் எனக்கு சேரக்கூடாது, இது வந்து எங்கள் அப்பாவுக்கு தான் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு தனம் வந்து விறுவிறுன்னு ஜானகி கிட்ட கொண்டு வந்து அதெல்லாம் கொடுத்துட்றாங்க. அம்மா, இந்த பரிசு வந்து எனக்கு தேவையில்லை, நான் சும்மா விளாட தான் செஞ்சேன். ஆனால் எனக்கு வந்து ஊக்கப்படுத்தி எனக்கு எல்லாமே ஏற்பாடு பண்ணி கோச்செல்லாம் பார்த்து என்னை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டினது வந்து அப்பா தாம்மா. அப்பா இல்லைன்னா இந்த நிலைமைக்கு நான் வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. அதனால் வந்து இந்த பெருமை, இந்த பரிசு எல்லாத்தையுமே கொண்டு போய் அப்பாட்ட கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கொடுத்துட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு ஜானகி வாங்கிட்டு மாயா கூட சேர்ந்து வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா வீட்டில் வந்து டிவியில் எல்லாத்தையுமே வந்து பார்வதி பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு அது எப்படி இந்த வீட்டில் வந்து யாருமே போகக்கூடாதுன்னு இருந்தும் அங்கே பார்த்தா ஜானகி மாயாலாம் போயிருக்காங்களே, இவங்களை எல்லாத்தையும் சும்மா விடக்கூடாது, வீட்டில் விட்டு யார் போனாங்களோ அவங்க எல்லாத்தையுமே வந்து அண்ணன்கிட்ட போய் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நம்ம ரகுராம் கிட்ட வந்து வராங்க. அண்ணே பார்த்தீங்களாண்ணே, இந்த வீட்டில் வந்து உங்களுக்கு மதிப்பே இல்லைண்ணே, எல்லா மதிப்பும் வந்து அந்த மாயா தான் இந்த வீட்டையே ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். எவ்வளோ தைரியம் இருந்தால் அண்ணியை வந்து இந்த வீட்டை விட்டு கூட்டு போயிருப்பா, எல்லாத்துக்கும் காரணம் அவ தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அமைதியாகவே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அண்ணே என்னண்ணே நீங்கள் பாட்டில் அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம், உங்கள் பேச்சை கேட்காம அண்ணி அவங்க பாட்டுக்குள்ளே வந்து தனத்துக்கூட ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க, அப்படி இருந்தால் உங்களுக்கு வீட்டில் பெரிய ஆள் நீங்கள் இருக்கீங்க, என்ன மரியாதை இருக்குது உங்களுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசில் இருக்கிற கோவத்தை வந்து அதிகப்படுத்தி விட்டுறாங்க.
அந்த கதிர் கூட சேர்ந்துக்கிட்டு நம்ம தனத்தை இந்த வீட்டை விட்டு அனுப்புனதே மாயாவாக தானே இருக்கும். அவள் தானே சூழ்ச்சியெல்லாம் பண்ணி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பா. தயவு செய்து வந்து அவளையும் அண்ணியையும் யாரையுமே வீட்டுக்குள்ளே விடாதீங்கண்ணே. நம்மளோட பேச்சை கேட்காதவங்களுக்கு இந்த வீட்டில் என்னென்ன வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு விறுவிறுன்னு போயிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா ரகுராமுக்கு வந்து கோபமாயிருது. என்ன இருந்தாலும் வந்து அவர் பேச்சை கேட்காம போயிட்டாங்கல்ல, அதனால் வந்து ஜானகி மேலே தான் பயங்கரமான கோபத்தில் இருக்காங்க. வீட்டுக்குள்ளே வந்தவொடனே நம்ம ரகுராம் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ணே மன்னிச்சுவாங்கண்ணே, உங்கள் பேச்சை தெரியாமல் கேட்காம நாங்கள் போனது தப்பு தான். இருந்தாலும் வந்து தனம் யாருனே, தனமும் நம்ம வீட்டு பிள்ளை தானே. அப்படி இருக்கும்போது அவளுக்கு யாராவது போய் சப்போர்ட் பண்ணணுன்னே, அங்கே போய் அனாதையாக நின்னா எப்படிண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அமைதியாகவே இருக்காங்க. அண்ணே சொல்லுங்கண்ணே, என்னண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ரகுராம் வந்து டக்குன்னு வந்து ஜானகியை பார்க்காங்க. உடனே ஜானகி வந்து சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் கிடையாதுங்க. தனம் வந்து அங்கே முழுக்க உங்கள் பேச்சு தாங்க, அப்பா அப்பான்னு சொல்லிட்டு நூறு தடவை ஸ்டேஜில் வச்சு உங்கள் பேச்சை தான் பேசிக்கிட்டு இருந்தா. உங்களை எவ்வளோ பெருமையாக பேசினா தெரியுமா? பெருமையாக பேசுனது மட்டும் இல்லாமல் கலெக்டர் வந்து தனத்துக்காக நிறைய பரிசெல்லாம் கொடுத்தாங்க. அந்த பரிசு எதுவுமே வந்து எனக்கு வேண்டாம், எல்லா பரிசுமே வந்து அப்பாவுக்கு தான் போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிசெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரிசை நீட்டுறாங்க. ரகுராம் அதை பார்த்துட்டு முறைச்சிட்டு அப்படியே உட்காந்துருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி இவர் வாங்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து கட்டில் வந்து வச்சிடுறாங்க. வச்சுட்டு, எங்க உண்மையாகவே வந்து தனம் வந்து இந்தளவு சாதிச்சிருக்காங்க, முக்கியமான காரணம் நீங்களும் தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரகுராம் வந்து சொல்கிறாங்க, ஏன் ஏன் ஜானகி இந்த குடும்பத்தில் உனக்கு வந்து தாலி கொடி தான் நான் வந்து முக்கியம் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் உனக்கு அதை விட வந்து தொப்புள் கொடை உறவு தான் வந்து முக்கியம்னு சொல்லி நிரூபிச்சிட்ட. எனக்கு இந்த வீட்டில் மரியாதையே இல்லை, மதிப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஜானகி வந்து கண் கலங்கிடுறாங்க. ஏங்க அப்படியெல்லாம் கிடையாதுங்க, நான் உங்களை அப்படியெல்லாம் நினைப்பேனா, எனக்கு நீங்களும் முக்கியம் தனமும் முக்கியம் தாங்க, ரெண்டு பேருமே வந்து எனக்கு ரெண்டு கண்ணு மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோட் வந்து முடிச்சிடுறாங்க.